பஞ்சமியில் வேண்டுதல் கடிதம் வச்சு அம்மாவோட பிரசாதம் பெற்ற நபர்களுக்கு எல்லாருக்கும் நம்ம அம்மாவோட அருளால் இங்கேருந்து பிரசாதம் இன்றைக்கி வந்து பார்சல் பண்ணி கொரியர் அனுப்ப போகிறோம். பார்சல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அம்மாவோட பிரசாதம் எல்லாருக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாரோட அட்ரஸும் யாரெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்களோ அவங்களோட எல்லாரோடைய அட்ரஸுக்கும் நம்ம பிரசாதம் நம்ம நாகபுரத்துலேருந்து அனுப்பி வைக்கப்படுது. கண்டிப்பாக அவங்கவுங்க போஸ்ட் ஆஃபீஸில் சொல்லி வாங்கிக்கோங்க. இது வந்து பெங்களூர் உஷாராணிக்கு அம்மாவோட விக்கிரகம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அம்மாவோட விக்கிரகம் அனுப்புகிறோம். மற்றபடியாக எல்லாருக்கும் வேண்டுதல் கடிதம் வச்ச பஞ்சமி வளர்பிறை பஞ்சமியில் பரிசு பெற்று வேண்டுதல் பெற்றவங்களுக்கு இந்த பிரசாதம் அனுப்பி வைக்கப்படுது. கண்டிப்பாக எல்லாரும் அப்புறமேலு இன்னும் பிரசாதம் வரலன்னு ஃபோன் போட்டு கேட்க வேணாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் அனுப்பியாச்சு. அவங்கவுங்க அவங்க போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டு சொல்லி வைங்க, எங்களுக்கு இந்த கோயிலிருந்து பிரசாதம் வரும், கண்டிப்பாக அதை வந்து கொடுத்துருங்க, நீங்கள் வந்து ரிட்டன் எதுவும் அனுப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கள். நிறையா பேருக்கு ரிட்டன் அனுப்பிடுறாங்க, இல்லாட்டி போஸ்ட்மேன் வந்து அதை அசால்ட்டாக விட்டுறாரு. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளே முன்னக்கூடியே அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லி வைக்கிற போது அவங்களுக்கு கொஞ்சம் அந்த நினைவு இருக்கும். அதனால் எல்லாரும் அம்மாவோட பிரசாதத்தை பெற்றுக்குங்க. ஓம் சக்தி நாசக்தி. நன்றி, வணக்கம்.